ரெட் ஃப்ளவர் திரைப்படத்தின் அறிமுக இயக்குனர் Andrew Pandian. Pentamedia Graphics, Land Marvel Animation Studios, Acre Studios, Prism and Pixels என்ற விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்ப துறையில் எழுநூறு படங்களுக்கு மேல் பணி செய்தவர். முதல்வன், அந்நியன், சந்திரமுகி, சிவாஜி என்ற நீளும் வெற்றி பட பட்டியல். தன் முதல் படைப்பில் இந்தியா எப்போதும் பயங்கரவாதத்தை தூண்டுவிக்காது, எதிர்த்து வலிமையாக நிற்கும் என்று ரெட் ஃபிளவர் படத்தின் மூலம் ஆணித்தரமான அழுத்தமான கதை சொன்ன அறிமுக இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களை உங்கள் முன் சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் ரொம்ப thanks. முதல்ல நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அஹ் எனக்கு ஹீரோவுடைய கண்கள்லையும் நம்ம ப்ரொடியூசர் மாணிக்க சாருடைய கண்களையும் தயவு உண்டு பண்ணார். அப்புறம் சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க விஷால் சார், அப்புறம் வாசு சார், எல்லாருக்கும் ரொம்ப thanks. எல்லாருக்குமே உங்கள் அன்பு ரொம்ப பெருசுன்னு தெரியுது. இந்த ப்ராஜெக்ட் வந்து ரெட் ஃப்ளவர், இது டூ தௌசண்ட் ஃபார்ட்டி செவனில் பார்த்தீங்கன்னாக்கா மால்கம் டைனஸ்டின்னு ஒன்று சுப்ரீம் பவர் ஆகிடுது. அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் உள்ள எல்லா நாடுகள் மேலேயுமே டேக்ஸ் போடுறான். அந்த டேக்ஸ் இன்னைக்கு வந்து அமெரிக்கா டேரிஃப் போடுற மாதிரி. அப்போ அந்த டேக்ஸை பே பண்ணாத நாடுகள் மேலே they just invade, படையெடுப்பான். ஆஹ் அதே மாதிரி அவன் இந்தியாவுக்கும் அந்த இதை போடுறான். இந்தியாவுக்கு போடும்போது என்ன ஆகுதுனாக்கா இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை எதிர்க்குது. அப்போ இந்தியன் யங் விமன்ஸ் மற்ற கண்ட்ரிஸ்லாம் வேலை செய்வாங்க, அவங்க எல்லாரையுமே அவன் வந்து டார்ச்சர் பண்ணி அப்யூஸ் பண்ணி கொல்றான். இதை இவனுடைய இந்த அட்ராசிட்டியை நொறுக்கிறதுக்கு இந்தியா அரசாங்கம் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கத்தை அணுகுது. அந்த இயக்கம் பேர் தான் ரெட் ஃப்ளவர். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து இதில் ஹீரோ சார் வந்து டபுள் ரோல் பண்ணியிருக்காங்க, அண்ணன் தம்பியா பண்ணியிருக்காங்க. ஹீரோவுடைய அவங்க ஃபேமிலி என்னன்னாக்கா அது ஒரு ஆர்மி ஃபேமிலி. ஸோ அந்த ஆர்மி ஃபேமிலியில் வந்து ஒரு ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப பேஷன், ரெண்டு பேருமே திரும்ப வந்து இந்தியாவுக்காக சர்வீஸ் பண்ணணும்னு. ஒரு கட்டத்தில் தான் தெரியுது அது வந்து அண்ணன் வந்து செலக்ட் ஆயிருக்கார், தம்பி செலக்ட் ஆகலைன்னு தெரிய வருது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்ணன் தம்பி ட்வின் பிரதருக்குள்ள பெரிய ஒரு பெட்ரயல் துரோகம் ஆயிடுது. ஸோ இது வந்து கிளைமேக்ஸ்ல வந்து எப்படி போகுதுனாக்கா அண்ணன் தம்பி ரெண்டு பேரும், அப்போ ரெண்டாவது தம்பி பார்த்தீங்கன்னாக்கா அவன் ஆப்போசிட் சிண்டிகேட் மால்கம் டைனஸ்டி சிண்டிகேட்டை சேர்ந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா திட்டமிடுறான். அண்ணன் வந்து ஒரு சீக்ரெட் சர்வீஸ்ல இருக்காரு. ஸோ கடைசியில் இந்தியா வந்து எப்படி வல்லரசாகி இதை வல்லரசா இருந்து இதை முறியடிக்குது. அப்புறம் இவனுடைய ஹீரோ வந்து தம்பி இதை எப்படி ஜெயிக்கிறாருங்கிறது தான் கதை. இதை நீங்க தியேட்டர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்னுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஸோ கேமராமேன், எடிட்டர் எடிட்டர் கிட்டத்தட்ட எயிட் மந்த்ஸ் என் கூட உட்காந்துருக்காப்புல. கேமராமேன் தேவா வந்து ஒரு நாளைக்கு முந்நூற்றம்பது ஷார்ட்ஸ் எடுப்பார். Three hundred shots to three fifty shots without break நிறையா போகும். லெஃப்ட் திரும்பவும் லெஃப்ட்ல இருப்பார், ரைட்டில் திரும்ப இருப்பார். அவ்வளோ ஃப்ரெண்ட்லி யூசர். அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
எடிட்ல பார்த்தீங்கன்னாக்கா இது விஎஃப்எக்ஸ் பேஸ்னால எல்லாமே லேயர்ஸ்ல எடிட் பண்ணோம். எதுவும் ஷூட் பண்ணது மட்டும் வச்சு பண்ண முடியாது. Live shoot, C G shot plus matte paintings. அப்போ எடிட்ல அடுக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா எம் டூ தேவைப்பட்டது. அப்போ லேயர்ஸ் வச்சு ஒரு அஞ்சு லேயர் வச்சு பண்ணோம். அதனால எங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட் டு நைன் மந்த்ஸ் ஆச்சு எடிட்ல. இதுதான். ஸோ thank you, உங்கள் ஆதரவு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you all.